ப்ரோ என்ன ப்ரோ இப்படி பண்றீங்க நீங்க?
ரகு, ஏன் அவரை கிண்டல் பண்றீங்க? நீங்க மட்டும் என்ன கல்யாணத்துல என்ன ஸ்டேஜை விட்டு கீழே இறங்க கூட இல்ல. கார்த்தியை கிண்டல்லாம் பண்ணாத, அமைதியா இரு ரகு.
உடனே உன் ஃப்ரெண்டுன்ன உடனே நீ முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு வராத, சரியா? பொறுமையா இரு ப்ரோ. இங்க பாருங்க, இப்படிதான் இருக்கும் ஸ்டார்டிங்ல. அதுக்கப்புறம் போக போக அப்படியே இதுவாயிரும், பாத்துக்கோங்க.
என்னவாகும்? இல்ல எனக்கு புரியல, என்னவாகும்?
இல்லம்மா, உன் மேல நிறைய லவ் வருதுல்ல இப்போ, அந்த மாதிரி மாறிடும்னு சொல்ல வந்தேன்.
நம்பிட்டேன். இங்க வந்து உங்க கூட நின்ன பாத்தீங்களா, எல்லாரையும் விட்டுட்டு என்ன சொல்லணும்? லவ்லாம் போயிட்டு என்ன அப்படிதானே சொல்ல வந்தீங்க?
ஏண்டி கோவக்காரி, கோவப்படாதடி. ஒரு சின்ன வார்த்தை சொல்றதுக்குள்ள பாத்துக்கோங்க ப்ரோ. இப்ப எல்லாம் இழிச்சு இழிச்சுதான் பேசுவாங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் தான் தெரியும்.
ரகு,
உண்மை சொல்லலடி.
நீ யார சொல்றேன்னு எல்லாருக்கும் தெரியும். ச்சீ, இங்க வந்து நின்ன பாரு, என்ன சொல்லணும்? நான் கீழே போறேன்.
சரி சரி, சாரி சாரி. என்ன சொல்லிட்டு நீங்க மட்டும் என்ன ப்ரோ? ஆ, ஒரு செகண்ட்ல கால்ல விழுந்துட்டீங்க. இங்க இருக்க எல்லா ஆண்மகனுக்கும் ஒரே நிலைமை தான் ப்ரோ. உங்களுக்கும் அப்படிதான். என்னதான் நம்ம எல்லாம் வெளிய பெரிய புலியா இருந்தாலும் வீட்டுக்குள்ள சாம்பாருக்கு தாளிசம்ன்றாங்களே, அந்த பருப்பு தான், சரிங்களா? அதுக்கேத்த மாதிரி புரிஞ்சு ஆமா ஆமான்னு போட்டு பழகிக்கோங்க. என்ன ரகு, கல்யாணம் கூட முடியல, அதுக்குள்ள பயமுறுத்துறீங்க?
அவருக்கு கொஞ்சம் அதிகமா கொழுப்பேறிட்டு, வேற எதுவும் இல்ல. அந்த கொழுப்பெல்லாம் ஒரு 4 அடி கொடுத்து சரி பண்ணனா சரியாயிடும், அப்படிதானே?
நான் தான் சொன்னல ப்ரோ, வேற வழி இல்ல. சரிம்மா, சாரி உமா. இந்த ரெண்டு வார்த்தைய சொல்லி அப்படியே காலத்தை தள்ள வேண்டியதுதான். நல்ல அட்வைஸ் எல்லாம் பண்றீங்களே. கல்யாணம் ஆகி 2 மாசம் தான் ஆச்சு, அதுக்குள்ளே வா. உங்களுக்கு இப்போ புரியாது, கல்யாணத்துக்கு அப்புறம் தான் புரியும்.
என்ன புரியும்? என்ன புரியும்?
ஒண்ணும் இல்லடி, உடனே முட்டை கண்ணை வச்சுட்டு வந்துடாத சண்டைக்கு.
ஆ எம்மா என்னடி, எதுக்கு வந்து இங்க நின்னுகிட்டு இருக்கா? உதவி செய்யறன்ற பேர்ல எம்மா எம்மா எம்மான்னு ஓராயிரம் தடவை கூப்பிட்டுக்கிட்டு இருக்கா. நிக்க முடியலன்னா போ, நானே முடியாம நின்னுகிட்டு இருக்கேன், எம்மா எம்மான்னுகிட்டு. ரொம்ப நேரம் நின்னுகிட்டு இருக்கலாமா, கால் வலிக்கலாம். மணி இப்பமே 7 மணி ஆயிட்டுடி. ஒரு அரை மணி நேரம் மட்டும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் உள்ள போயிருவோம், சரியா? உனக்கு முடியலன்னா போ, போய் படுத்துக்கோ, யார் வேண்டான்னு சொன்னா. இது என்ன வீடா படுக்க? இந்த வியாக்கியானம் தெரியுதுல உனக்கு. அப்ப நில்லு கொஞ்ச நேரம், அப்படி இல்லைன்னா போ, போய் உள்ள உட்காரு. இல்லைன்னா பசிக்குதுன்னா சாப்பிடு, யார் வேண்டான்னு சொன்னா. அண்ணன் உள்ள போனா திட்டுமா, உன்னை மட்டும் தனியா விட்டுட்டு வந்தேன்னு சொல்லி. இருமாக்கா, ஒரு அரை மணி நேரம் மட்டும், சரியா? ஆ சரி.
ராஜேஸ்வரி.
என்ன?
யார் ராஜேஸ்வரி வரேன்னு சொல்லிட்டு இப்படி சிடு சிடுன்னு வர? நல்லா சிரிச்ச முகத்தோட வந்தாதான் நல்லா இருக்கும் கல்யாண வீட்டுக்கு. அங்க வந்து எதுவும் பிரச்சனை எல்லாம் பண்ணிட மாட்டியே?
யா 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 இல்ல, என்னை பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு? அங்க வந்த பிரச்சனை பண்ற மாதிரியா இருக்கு? ஆ, எனக்கு வேற வேலை இல்லையா? ஏதோ உன் பொண்ணு பத்திரிக்கை எடுத்துட்டு வந்து கொடுத்து இந்த சேலையில எடுத்துட்டு வந்து கொடுத்தாலேன்னு சொல்லி தான் வரனே. இல்லைன்னா நான் வரணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை. என்னையும் மதிச்சு பத்திரிக்கையெல்லாம் சேலையெல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்கா. சரி, என்னதான் இருந்தாலும் நம்ம வீட்டுல இத்தனை நாள் வளர்ந்துருக்காளா, நம்ம வீட்டுல ஒரு வேலைக்காரிக்கு கல்யாணம்னா கூப்பிட்டா போக மாட்டோமா? அந்த மாதிரி நினைச்சுக்கிட்டு தான் வந்தேன். நீ உடனே ஈன்னு இழிக்காத.
இல்ல ராஜேஸ்வரி, உன் மனசுலயே அவன் நம்ம பொண்ணுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கல.
அந்த ஈன வெங்காயம்லாம் ஒன்றும் இல்லை, சரியா? நான் ஏற்கனவே சொன்னதுதான். நம்ம வீட்டில் வேலை செய்கிற வேலைக்காரிக்கு அவங்க பொண்ணுக்கு கல்யாணம் வாங்க அப்படின்னு சொல்லி பத்திரிக்கை கொடுத்தா போவோம்ல, போயிட்டு நம்மளால முடிஞ்ச 500 1000 மொய்ய வச்சுட்டு வருவோம். அந்த மாதிரி நினச்சிதான் வந்தேன். இத்தனை நாள் என்னதோ வீட்டில் கடந்திருக்கு, சரி அது ஏதோ ஒரு நல்ல ஃபங்க்ஷன் வச்சிருக்கேன்னு சொல்லி வந்தேன். மற்றபடி அவன் மேல பாசமும் இல்லை மண்ணங்கட்டியும் இல்லை. நீயும் ஓவரா எதையாச்சும் கற்பனை பண்ணிக்காத, சரியா? ஆ,
நீ என்னதான் சொல்லு ராஜேஸ்வரி, உன் குணம் நல்ல குணம் தான் ராஜேஸ்வரி, எனக்கு தெரியும்.
இங்க பாரு, ஏதோ நீ கூப்பிட்டியேன்ற ஒரு காரணத்துக்காண்டி தான் வந்தேன். இந்த சேலைக்கு ஆசைப்பட்டுலாம் ஒன்றும் வரல.
சரி ராஜேஸ்வரி, இவ்வளவு தூரம் வந்துட்டோம்ல, வா, இங்கே நின்னு பேசிக்கிட்டு இருக்கோம்.
வந்து தொலை வா.
எம்மா அங்க நின்னுகிட்டு இருக்காங்க பாருமா, கூப்பிடு. ஆ, என்னடி இவங்களும் நம்மள மாதிரி ஒரே மாதிரி சேலை கட்டியிருக்காங்க? எம்மா ஒருவேளை நம்ம வாங்கின கடையிலே வாங்கியிருப்பாங்களோ? ஏட்டி இப்பதான் ஞாபகம் வருது. என்னம்மா? இருட்டி கொஞ்ச நேரம். வாங்கம்மா வாங்க வாங்கய்யா.
யார் ராஜேஸ்வரி இப்படி இருந்த மாதிரி இருந்து இவ்வளவு கோவப்படுறா? என்னாச்சு?
ஆ, என்ன ஆச்சா? அங்க பாரு, உன் நொல்ல கண்ணை திறந்து நல்லா பாரு. அங்க ரிசப்ஷனுக்கு வெளியே நிக்கிறவளும் நானும் ஒரே சேலை கட்டியிருக்கேன். என் ஸ்டேட்டஸ் என்ன, அவ ஸ்டேட்டஸ் என்ன? ஆ, இல்ல என்னைய நினைச்சுக்கிட்டு இருக்கா உன் பொண்ணு? ஏதோ உன் பொண்ணு எடுத்து கொடுத்தா சேலை பாசமா எடுத்துட்டு வந்து கொடுத்தா அது இதுன்னு மண்ணாங்கட்டின்னு பேசுன, இப்ப எந்த லட்சணத்துல இருக்குன்னு பாரியா? இது எனக்கு தேவையா? ஆ,
ராஜேஸ்வரி, ஒருவேளை அவங்க மாப்பிள்ளை வீடா கூட இருந்திருக்கலாம்ல. மாப்பிள்ளைக்கு அம்மா அந்த மாதிரி இருக்கலாம்ல. நீயும் பொண்ணுக்கு அம்மா, அவங்களும் மாப்பிள்ளைக்கு அம்மா, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி சேலை இருக்கட்டும்னு எடுத்திருப்பாளா இருக்கும்.
என்னதான் இருந்தாலும் நானும் அந்த ஒண்ணும் இல்லாதவளும் ஒன்னாயா? ஒன்னா?
அது வந்து அது அது வந்து கூப்பிடுறாங்க ராஜேஸ்வரி, வா.
இதுக்கு மேல இந்த கல்யாணத்துல ஒரு வாட்டியும் நான் வரமாட்டேனே.
ராஜேஸ்வரி, இவ்வளவு தூரம் வந்துட்டு உள்ள போவாம எப்படி? வந்ததுக்கு பொண்ணும் மாப்பிள்ளையும் பார்த்துட்டு வாழ்த்துட்டாச்சு போவுங்க.
எல்லாம் என் தலையெழுத்து. வந்து தொலை, வரேன்.
வாங்கம்மா வாங்க ஐயா வாங்க. ஏம்மா யாருமா? இருட்டி உங்க போட்டோம் சொல்றேன். ஏம்மா இவ்வளவு கோவமா வரீங்க, என்னாச்சு?
நீயும் நானும் ஒரே சேலை கட்டிக்கிட்டு இருக்கிறது தான் பிரச்சனையா இருக்கு எனக்கு. ஆமா, ரிசப்ஷன்ல நிக்கிறவெல்லாம் ஒரே சேலை ஏன் கூட ஜோடிக்கா நின்னுகிட்டு இருக்கா.
இங்க பாருங்க, எங்க அம்மா ஒன்னும் ரிசப்ஷன்ல நிக்கிறவங்க எல்லாம் இல்ல. என் அண்ணனுக்கு தான் கல்யாணம். நீங்க அந்த கல்யாணத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இல்ல எங்களை பார்த்தா எப்படி தெரியுது? வரவங்க எல்லாம் இப்படியே கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஏன் ரிசப்ஷன்ல நிக்கிறவங்க வந்து சொந்தக்காரங்களா இருக்க மாட்டாங்களா? உங்க வீட்டுல கல்யாணம்னா நீங்க போயிட்டு நிக்காம இருக்கலாம். ஆனா எங்க வீட்டு கல்யாணத்துல மரியாதையோட நாங்க தான் போய் நின்னு வரவேற்போம், சரிங்களா? தேவையில்லாம இன்னொரு வாட்டி என் அம்மாவை இந்த மாதிரி எல்லாம் பேசாதீங்க. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க உங்க மனசுல? நீங்க வேணா ரொம்ப பணக்காரங்களா இருக்கலாம், ஆனா எங்க அம்மா குணத்துல எவ்வளோ பெரிய பணக்காரின்னு எங்களுக்கு தான் தெரியும். நீங்க உங்க வேலையை மட்டும் பாருங்க.
ச்சீ, இதுக்குதான் இந்த மாதிரி லோ கிளாஸ் கல்யாணத்துக்குலாம் நான் வர்றதே இல்லை. ச்சே.
அம்மா, அவ ஏதோ சின்ன பொண்ணுமா, தெரியாம சொல்லிட்டான். நீங்க ஜெனிஃபரோட?
நான் ஜெனிஃபரோட அம்மா, இவங்க சித்தி.
நினைச்சேன், சேலை ஒரே போல இருக்கும்னு நினைச்சேன். ஜெனிஃபர் எனக்கும் உங்களுக்கும் ஒண்ணு போலதான் எடுத்தா, அதான் அப்பமே நினைச்சேம்மா.
ஓ, உங்க வீட்டுல மரியாதை கூட தெரியாதா? ஏதோ அந்த பொண்ணு தெரியாம பேசுறான்னு நினைச்சேன், இப்பதானே தெரியுது. வேணுக்குனே பேச விடுறீங்களா?
ஐயோ இல்லம்மா, யார் என்னன்னு தெரியாம டக்குன்னு வந்து என்ன இப்படி சொல்லிட்டீங்களா? என் பிள்ளைங்க யார் என்ன சொன்னாலும் அம்மைக்கு ஒண்ணுன்னா துடிச்சு போயிரும். அதனாலதான் கேட்டேம்மா. நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க. போங்கம்மா, உள்ள போங்க. உள்ளதான் இருக்காங்க மாப்பிள்ளையும் பொண்ணும்.
ஆ சரிங்கம்மா, நாங்க உள்ள போறோம். நீங்களும் வாங்கம்மா.
இல்லையா, ஒரு 10 நிமிஷம் வந்தோ இன்னும் சொந்தக்காரங்களாம் வர வேண்டியது இருக்கு. நிறைய பேர் வாசல்ல நின்னு வர வைக்கணும், அதான்.
ஏன் உங்களுக்கு இதை விட பெரிய மண்டபம்லாம் கிடைக்கலையா? சின்னதா இருக்கு, ஏசி ஹால் கூட இல்ல போல.
ஏசி ஆள் தான். உங்க கண்ணு தெரியுமா தெரியாதா? இல்ல கண்ணாடி போட்டாதான் தெரியுமா? ஏடி, பெரியவங்க கிட்ட அப்படி பேசக்கூடாது சரியா? எம்மா என்னம்மா அவங்க ரொம்ப ஓவரா பேசிக்கிட்டு இருக்காங்க. லோ கிளாஸ் ஹை கிளாஸ்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் மனுஷங்க தான். ஆமா.
சிச்சி, இந்த மாதிரி யாரையும் நான் பார்த்தது இல்லப்பா. வந்து தொலையா, உள்ள போயிட்டு பொண்ணையும் மாப்பிள்ளையும் பார்த்துட்டு கிளம்புவோம்.
என்னம்மா உடனே கிளம்புறேங்கிறீங்க? இருந்து கல்யாணத்தெல்லாம் முடிச்சு கொடுத்துட்டு பார்த்துட்டு போங்கம்மா.
எனக்கு வேற வேலை இல்லையா? ஏதோ அவ பத்திரிக்கையை வச்சு கூப்பிட்டான்றத ஒரு காரணத்துக்காண்டி தான் வந்தேன். எனக்கு இந்த அளவுக்கு மரியாதை கிடைக்கும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. எந்த அளவுக்கு என்னை அவமானப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு மரியாதை சூப்பரா இருக்குமா.
அவ ஏதோ சின்ன பொண்ணு, மன்னிச்சிருங்கம்மா.
போதும், சின்ன பொண்ணு பெரிய பொண்ணுன்னு. சீ, தள்ளி வாங்க.
மன்னிச்சிருங்கம்மா, நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க. அவ குணமே அப்படிதான், வெடுக்கு வெடுக்குன்னு பேசுவா, ஆனா மனசுக்குள்ள எதுவும் வச்சுக்க மாட்டாம்மா. மன்னிச்சிருங்கம்மா.
பரவாயில்லையா, இருக்கட்டும். நீங்க உள்ள போங்க. உள்ள உங்களுக்காண்டி தான் ரொம்ப நேரமா ஜெனிஃபர் வெயிட் பண்ணிட்டு இருக்கா. போங்கய்யா, உள்ள போங்க.
ஆ சரிங்கம்மா. அப்புறம் இன்னொரு விஷயம், பொண்ணுக்கு எதுவுமே செய்யவும் இல்லை, பாத்துக்கவும் இல்லை. அது எப்படி சொல்றதுன்னு தெரியல. என் பொண்ணை நல்லா பாத்துக்கோங்கம்மா. அம்மா இல்லாத பொண்ணு, என்னால எதுவும் பண்ணவும் முடியல. ஆனா அவ பேர்ல ஒரு 5 ஏக்கர் நிலம் இருக்குமா. அவ அம்மாவோட நிலம் தான் அது. நான் இவளுக்கு தெரியாம இத்தனை வருஷமா பாதுகாத்து வச்சுக்கிட்டு இருக்கேம்மா. அவ பேர்ல தான் இருக்குமா. அவளுக்கே அது தெரியாது. இப்பதான் உங்ககிட்ட நான் முதல் முதல்ல சொல்றேம்மா.
இதுல என்னையா இருக்கு? இன்னைக்கு வரும் நாளைக்கு போவோம் பணம் காசுலாம். மனுஷன் தான் முக்கியம், மனுஷனோட குணம் தான் முக்கியம். குணம் இல்லாம போன மனுஷன் அழிஞ்சதுக்கு தான் சமம். என்னத்த சொல்ல. சரி பரவாயில்லையா, இருக்கட்டும். அந்த நிலம் உங்களுக்கே வேணும்னாலும் சொல்லுங்க. என் மருமக கிட்ட சொல்லி நான் எழுதியே தரேன். அதெல்லாம் எங்களுக்கு எதுவுமே இல்லை. அவ இனிமே எங்க வீட்டு பொண்ணு, சரிங்களா? நாங்க பாத்துப்போம். நீங்க எந்த கவலையும் இல்லாம நிம்மதியா போயிட்டு பொண்ணு மாப்பிள்ளையும் ஆசீர்வாதம் மட்டும் பண்ணுங்க. அது மட்டும் போதும் எங்களுக்கு.
ரொம்ப நல்லவங்களா இருக்கீங்கம்மா உங்ககிட்ட பேசும்போது. ரொம்ப நன்றிம்மா.
என்னையா நன்றி நன்றி நீக்கிட்டு இருக்கீங்க? போங்க, உள்ள போயிட்டு பொண்ணு மாப்பிள்ளையும் பாருங்க.
ஆ சரிங்கம்மா.
நீ ஆண்டி ஒரு மாதிரி இருக்க? பின்ன என்னம்மா, உன்னை பத்தி இப்படி எல்லாம் பேசிட்டு போறாங்க, நீ என்னன்னா இப்படி பறிஞ்சு போய்கிட்டு இருக்க? ஒரு சண்டைன்னா நீ வீட்டுல எவ்வளவு சண்டை போடுவ? தண்ணி பிடிக்கிற இடத்துலயே நம்மளுடைய அந்த பாமா அக்கா இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட எவ்வளவு பேச்சு பேசுவ நீ? இங்க என்னன்னா இவங்க கிட்ட இவ்வளவு பறிஞ்சு பேசுற. நம்மள பார்த்து லோ கிளாஸ், அந்த கிளாஸ், இந்த கிளாஸ் இல்லாங்க, சீப்பான பிஹேவியர் அப்படிலாம் சொல்றாங்க. இதுக்கெல்லாம் உனக்கு அர்த்தம் தெரியுமா தெரியாதா? இல்ல தெரிஞ்சுதான் நீ அமைதியா இருக்கியா? இங்க பாருடி, அவங்க அவங்க பொண்ணு நினைச்சு இங்க வரல, ஏதோ வரணுமேன்றதுக்காண்டி வந்திருக்காங்க. ஆனா நடக்கிறது நம்ம வீட்டு கல்யாணம், சரியா? அது நல்லபடியா நடக்கணும். இங்க வந்து நம்ம பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தானா அது நல்லபடியா நடக்காது. கொஞ்ச நேரம் இப்படி மூஞ்ச தூக்கிக்கிட்டு இல்லாம நல்லபடியா சகஜமா இரு. என்னமோ சொல்ற போ. அம்மா, என்னடி பிரச்சனை உனக்கு? எனக்கு ரெஸ்ட் ரூம் போகணும், நான் போயிட்டு வரேன். நீ நின்னுக்கோ சரியா? நான் போயிட்டு வந்துடுறேன். ஆ சரி, பார்த்து போயிட்டு வாமா. ஆ சரிம்மா. ச்சே, இந்த பொம்பளை என்ன இப்படி இருக்கா ரஃப் அண்ட் டஃபா. ஆ, ஜெனிஃபர் பிள்ளை இவங்க கிட்ட எப்படிதான் இத்தனை வருஷம் இருந்திருக்கோ பாவம். அந்த பிள்ளை நிலைமை நினைச்சாலேயே கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கு. இனிமே அந்த பிள்ளைய நல்லா பாத்துக்கணும். அம்மா இல்லாத குறைய நம்ம தான் தீர்த்து வைக்கணும். நல்லபடியா பாத்துக்கிட்டு அந்த பிள்ளைக்கு என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் பார்க்கணும்.
டேய் மச்சான், வாடா நல்லவனே, எப்போ வந்த? இவ்ளோ நேரமாடா உனக்கு வர்றதுக்கு? ஆ டேய் அம்மா, ஐயோ சாரிம்மா, நான் மறந்துட்டேம்மா, நீங்க பக்கத்துல இருக்கிறது கவனிக்கல. எப்படிம்மா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களாம்மா?
இல்லையா, இனிதான் சாப்பிட செய்யணும்.
ஒரே சிரிப்பால இருக்கு கார்த்திக்கு சுவிட்ச் போட்ட மாதிரி. என்ன விட்டா 32 பல்லும் தெரியும் போல, அந்த அளவுக்குலாம் சிரிப்பா இருக்கு.
ஆதி, அவரை ஏன் நீ கிண்டல் பண்ணிட்டே இருக்க? ஓவரா கிண்டல் பண்ணாத சரியா? அவர் ஒன்னும் அந்த மாதிரி எல்லாம் சிரிக்கல, அவர் நார்மலா தான் சிரிக்காரு.
ஓ, கல்யாணமே இன்னும் முடிக்கல, அதுக்குள்ள சப்போர்ட்டா மேடம் நீங்க? ரொம்ப தான், ரொம்ப ரொம்ப ஓவரா இருக்கு வர வர. ஆ சரி ஓகே மேடம். அப்புறம் வேற எப்படி மேடம் உங்க ஹஸ்பண்ட கூப்பிடணும் சொல்லுங்க மேடம்.
ஏல ஆதி.
என்னம்மா?
ஏன்ல அந்த பிள்ளைய போட்டு வம்பு இழுத்துக்கிட்டு இருக்க? ஆ, ஏன் அப்படி வம்பு இழுத்துக்கிட்டு இருக்க?
யாரு அவளை நான் வம்பிழுத்துக்கிட்டு இருக்கேனா? நான் சும்மா கேஷுவலா தான் பேசிக்கிட்டு இருக்கேன். அவதான் என்கிட்ட சண்டைக்கு வரா.
ஆ நல்லா கேளுங்க ஆண்டி, உங்கள மாதிரி கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இல்லாம தான் சார் ரொம்ப ஓவரா சுத்திக்கிட்டு இருக்காரு. பொண்ணுங்க பின்னாடியே சுத்துறது, மத்த பத்தி பழக்கம் வழக்கம் எல்லாமே ஒஸ்ட் தான். ரொம்ப ரொம்ப கெட்ட பிஹேவியர் தான் வச்சிருக்கான் அவன்.
ஏய், எங்க என்னத்த சொல்லிக்கிட்டு இருக்க? அமைதியா இருமா தாயே. உன்னுடைய ஆளை பத்தி நான் எதுவுமே சொல்லல. நீ எதையாச்சும் கோத்து விட்டுட்டு போயிடாத. என் அம்மா ராமாயணத்தை ஆரம்பிச்சுப்பாங்க, நீ வேற சும்மா இருமா. மச்சான், உன் பின்னாடி யாரு நிக்கிறான்னு பாரு கொஞ்சம் திரும்பி. அப்படி யாரு நிக்கிறா? இவங்களா? ஜெனிஃபர், இவங்கள எப்ப கல்யாணத்துக்கு கூப்பிட்ட? சொல்லவே இல்ல.
அப்பாவை இன்வைட் பண்ணியிருந்தேன் ஆதி, அப்பதான். வாங்கப்பா, வாங்க சித்தி, வாங்க.
ஆ ஆ, இருக்கட்டும் இருக்கட்டும்.
பேச்சே பயங்கரமா இருக்கு. சரில, அப்ப நான் என் அம்மா கூட்டிட்டு போய் சாப்பிட வச்சுட்டு கூட்டிட்டு வரேன். எங்க எஸ் ஆகுற? இரு, நாங்களும் வரோம் கீழே, அம்மா கிட்ட பேசிட்டு போவோம்.
ரகு, இங்கே இருக்கீங்களா?
ஏன் ஜெனிஃபர்?
இல்ல, ஸ்டேஜ்ல ஏதாச்சும் ப்ராப்ளம் பண்ணிடுவாங்களோன்னு பயமா இருக்கு. அவங்க கொடுக்குற ரியாக்ஷனே ரொம்ப பயமா இருக்கு, அதான்.
சரி ஓகே, நீங்க பயப்படாதீங்க சரிங்களா?
ஆதி, நீயும் இங்கே இருப்பா.
அது அது வந்து அம்மா.
ஆதி.
சொல்லுங்கம்மா.
இங்கே ஏரியா எந்த பிரச்சனையும் இல்ல, சரியா? நீயும் மேடிக்கு போயிட்டு ஒரு போட்டோ எடுத்துக்கோ. இங்க பக்கத்துல தானே ஹால் இருக்கு, டைனிங் ஹாலு. நான் அங்க போய் சாப்பிட்டுட்டு வந்துடுறேன், சரியா? ஆ ஆ என்ன?
இல்லம்மா, நீ மட்டும் எப்படி தனியா போவேன்னு பார்த்தேன்.
மண்டபத்துக்குள்ள இத்தனை பேர் இருக்காங்க, நான் மட்டும் தனியாவா சாப்பிட போறேன்? எல்லாருக்கும் சாப்பாடு போட போறாங்க, கூட சேர்ந்து நானும் சாப்பிட போறேன். இதுல என்ன இருக்கு? நீங்க எல்லாம் உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பீங்க, நான் அதுக்குள்ள சாப்பிட்டுட்டு வந்துடுறேன், சரியாம்மா?
ஆ சரிம்மா, போயிட்டு வா. போயிட்டு இங்கேயே வாம்மா, நான் இங்கேயே இருப்பேன்.
ஆ சரியா.
ஐயம்மா, முறைக்கிற முறையே பயமால இருக்கு. ரகு, நானும் வரேன், இருல ஒரு போட்டோ எடுத்துப்போம். ஆமா.
யோ.
என்ன ராஜேஸ்வரி?
எங்க போய்கிட்டு இருக்க? ஆ இல்ல எங்க போய்கிட்டு இருக்க? எவனையோ போட்டோ எடுக்க கூப்பிடுறா உன் பொண்ணு, நம்மள ஒரு வார்த்தை கூப்பிடல, நீ பாட்டி ஈன்னு பல்லு இழிச்சுக்கிட்டு போய்கிட்டு இருக்க.
ராஜேஸ்வரி, என்னதான் இருந்தாலும் இது நம்ம வீட்டு கல்யாணம் தானே, இதுக்காக கூப்பிடணுமா என்ன? நம்மளா போய் நிக்க வேண்டியதான். அதுவும் இல்லாம அவளும் நம்ம பொண்ணு தானே ராஜேஸ்வரி.
சி, சிரிக்காத. உன் மூஞ்ச பார்த்தாலே பத்திக்கிட்டு தான் வருது. திரும்பி அந்த சைடு மேல இருக்கிறவங்க எல்லாம் கீழே வரட்டும். அந்த மூஞ்ச பாரு, எந்த மூஞ்சாச்சும் உருப்படுற மூஞ்சா இருக்கா? அந்த மூஞ்சி கூட பார்த்தாலே பத்திக்கிட்டு தான் வருது. எல்லாவனும் ஃப்ராடு. அதுவும் இல்லாம அந்த நிச்சயதார்த்தத்தை நிறுத்தினவனுங்களே இவனுங்க தான். அவனுங்க கூட போயிட்டு நிக்கணும்னு எனக்கு ஒன்றும் அவசியம் இல்லை. முதல்ல அவனுங்க போட்டோ எடுத்துட்டு கீழே வரட்டும், அதுக்கப்புறமா நம்ம போயிட்டு வாழ்த்து சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்புவோம்.
ராஜேஸ்வரி, நாளைக்கு கல்யாணத்தையும் ஒரே அடியா முடிச்சுட்டு போயிருவோமே.
ஓ சார் இந்த நினப்புலதான் வந்திருக்காரோ?
இல்ல ராஜேஸ்வரி.
இருந்து தொலைகிறேன். இப்படி ஈ ஈன்னு இழிக்காத. சி, பாக்குறக்கே கேவலமா இருக்கு. திரும்பியா.
இந்த சோஃபால உட்காருவோம், வரியா ஜோடியா?
உன்னெல்லாம் எப்படிதான் கல்யாணம் பண்ணனே தெரியல. இதுல உன் ஜோடியா வேற உட்காரணுமா? நீ வேணா முட்டி செத்தவனா இருக்கலாம், உட்காரு. நான்லாம் உட்காந்துக்கிட்டு இருக்கணும்னு எனக்கு ஒன்றும் அவசியம் இல்லை. அதுவும் இல்லாம இங்க வந்து எனக்கெல்லாம் அருவெருப்பா இருக்கு. ச்சீ, எப்பந்தான் வந்து போட்டோ எடுத்துட்டு கிளம்புவோமா இருக்கு. உட்காரியா, ஏன் இப்படி ஈன்னு இழிச்சுக்கிட்டே இருக்க?
பரவாயில்ல ராஜேஸ்வரி, இருக்கட்டும். நீ நிக்கல, நானும் நிக்கிறேன்.
என்னத்தையோ பண்ணி தொலை.
என்னடா மச்சான் இப்படி ஓடி வர? என்ன ப்ரோ, என்ன தைரியமாரு தைரியமாருன்னு சொல்லிட்டு நீங்க என்னன்னா ஓடி வரீங்க? ப்ரோ, அந்த மூஞ்ச க்ளோஸ் அப்ல நின்னு பாருங்க ப்ரோ, அப்ப தெரியும் ஓடி வருவானா மனுஷன் இல்ல எப்படி வருவான்னு சொல்லிட்டு. உர்ருன்னு இருக்காங்க எப்ப பார்த்தாலும். எப்படி ஜெனிஃபர் இத்தனை நாள் அவங்க கூட குடும்பம் நடத்தின நீ? ஆ
எட லூசே, நான் என்ன உங்க கூட குடும்பம் நடத்தினேன்? ஜஸ்ட் இருந்தேன் அவங்க இருந்த வீட்ல, அவ்வளவுதான். பைத்திய மாதிரி எதையாச்சும் பேசணும்னு பேசிக்கிட்டு இருக்காத.
ஏய், அதை தாண்டி சொல்ல வந்தேன், வாய் தவறி எதுவும் உளறிட்டேன்.
என்ன வரும்போதே ஏதாச்சும் பண்ணிட்டு வந்துட்டியா என்ன உளறிட்டு இருக்க?
ஏம்மா தாயே, இன்னைக்குதான் என் கல்யாண விஷயம் பேசணும்ட்டு என் ஆள் அவ அம்மாவை கூட்டிட்டு வராமா. நீ தேவையில்லாம உன்னுடைய திருவாயை மூடிக்கிட்டு இருமா. எதையாச்சும் பேசாம பேசி என் கல்யாண கதையே க்ளோஸ் பண்ணிடாத ஒரேடியா, சரியா? ஆ, நான் எந்த ஒரு நல்ல பழக்கத்தையும் கெட்ட பழக்கத்தையும் பண்ணாம தான் வந்திருக்கேன். நான் நல்ல பையனா வந்திருக்கேம்மா, அமைதியா இருமா தாயே.
சீ பே.
வாய் மட்டும் அடங்கி அடங்காது போல. எப்படி ப்ரோ இவ்வளவு போய் கல்யாணம் பண்ணிக்க சம்மதிச்சீங்க? ஐயோ உங்க கதை அவ்வளவுதான் போங்க. ப்ரோ நீங்க வேற, இவ்வளவு நேரம் இவர் கொடுத்த அட்வைஸே என்னால தாங்க முடியல, நீங்க வேற ஆரம்பிக்காதீங்க. <laughs> அப்படி என்னடா மச்சான் பண்ண? சும்மா நம்ம லைஃப்ல நடந்ததை சொன்னேன், அதுக்கே பயந்துட்டாரு மனுஷன். <laughs> அப்படின்னா இன்னும் எவ்வளவு பார்க்க வேண்டியது இருக்கே, பாத்துக்கலாம் ப்ரோ. இன்னொன்னு தெரியுமா சாரு, ஜெனிஃபர் வந்ததுல இருந்து கழுத்தை அந்த சைடு திரும்பிக்கிட்டு இருக்கான். கேமராமேன் ஒரே கம்ப்ளைனோ கம்ப்ளைண்ட், மேடை ஏறினதுல இருந்து திரும்பவே மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஜெனிஃபர் வரக்கு முன்னாடி சிரிப்பே இல்லையா மூஞ்சில, ஜெனிஃபர் வந்ததுல இருந்து ஆன் பண்ண சிரிப்பு தானா, இன்னும் வாய மூடலையா, ஒரே கம்ப்ளைண்ட் தான். அவ்வளவு லவ் சாருக்கு. ஏன் ப்ரோ?
ஆதி சும்மாவே இருக்க மாட்டியா? சரி அதெல்லாம் இருக்கட்டும். ஆதி அண்ணா நீங்க என்ன இவ்ளோ டிப் டாப்பா வந்திருக்கீங்க?
அதான் சொன்னேனேமா, என் ஆளு அவளுடைய அம்மாவை கூட்டிட்டு வரலாம், அவங்களுக்கு பிடிக்கணும் எல்லாம் பண்ணணும். நீங்க எல்லாம் ஜோடி ஜோடியா சுத்துறீங்க, நான் மட்டும் பாரு தனியா சுத்திக்கிட்டு இருக்கேன். அவளை கரெக்ட் பண்ணி கல்யாணம் பண்ண வேண்டாமா? அதனாலதான் இந்த கெட்டப்பு.
அப்போ நீ நல்லவனா இல்ல நல்லவ மாதிரி நடிக்கிற அவ்வளவுதானே?
ஏம்மா தாயே, உன் திருவாயை கொஞ்ச நேரம் மூடிக்கிட்டீருமா. ஒரு கல்யாண பொண்ணு மாதிரி இருக்கியாடி நீ.
ஏன் கல்யாண பொண்ணு பேசக்கூடாதா என்ன?
கல்யாண பொண்ணு பேசலாம், ஆனா கல்யாண ஸ்டேஜ் மேலே இவ்வளவு பேச்சு யாரும் பேச மாட்டாங்க, நீ மட்டும் தான் பேசுற. பாரு, பாக்குறவங்க எல்லாரும் உன்னை பத்தி என்ன நினைப்பாங்க, தப்பு தப்பா தான் நினைப்பாங்க.
அவங்க எல்லாம் அப்படி நினைக்க மாட்டாங்க, நீயே ரிஜிஸ்டர் பண்ணாத சரியா?
ஆமா, இவங்க பெரிய இவங்களை தப்பா எஜுப்ஷன் பண்றாங்க.
ஏப்ப.
ரொம்ப கஷ்டம் ப்ரோ இவளை வச்சு சமாளிக்கிறதுலாம் நீங்க. என்ன மச்சான்? ஐயோ என் கண்ணே பற்றும் போல, எவ்வளவு அழகா சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும், 100 வருஷம் நல்லா இருக்கணும், யார் கண்ணும் படாம நல்லா இருக்கணும் என் பிள்ளை.
யோ
என்னம்மா?
என்னைய நினைச்சுக்கிட்டு இருக்கா உன் பொண்ணு? நம்ம வந்து நின்னுக்கிட்டு இருக்கோம்னு தெரியும். அவ என்னன்னா பல்ல பல்ல காமிச்சுக்கிட்டு அது ஆம்பளை பசங்க கூட ஸ்டேஜ் மேல நின்னுக்கிட்டு பல்ல பல்ல காமிச்சுக்கிட்டு இருக்கா. வெக்கமா இல்ல உன் பொண்ணுக்கெல்லாம்? ஆ, ஒரு வார்த்தை நீங்க வந்து நில்லுங்கன்னு கூப்பிட்டா என்ன உன் பொண்ணுக்கு? கால் வலிக்க நிக்கட்டும் அப்படின்னு பழி வாங்குறாளோ?
அப்படிலாம் இருக்காது தாட்சாயினி. சரி வா, நம்ம வேணா போவோம்.
காலை உடைச்சிருவேன். என் பின்னாடி வந்து நில்லியா? எப்பவுமே என் பின்னாடி தானே வருவ. பொண்ணை பார்த்தோன்னே என்ன முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு போற. பின்னாடி வந்து நில்லு.
தாட்சாயினி.
நில்லுன்னு.
நல்ல சாப்பாடு. என்ன நாலு முடி? ஆ உமா, நீ சாப்பிட்டியா எப்படி? எவ்வளவு அருமையா சாப்பாடு செஞ்சிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சாப்பாடு நம்ம ஊர் காட்டுக்குள்ள யாரும் போட முடியாது. என்ன செலவாயிருக்கும் மண்டபத்துக்கே, ஒருபாடு செலவாயிருக்கும் போல. மண்டபம் ஃபுல்லா நல்லா குளு குளுன்னு இருக்கு.
ச்சீ, எங்க இருந்து தான் அந்த லோ கிளாஸ்லாம் வருவாங்கன்னே தெரியல. இவங்க பக்கத்துல நிக்கிறதுக்கே அருவருப்பா இருக்கு.
ஆமா சின்ன பொண்ணே, என்ன சாப்பாடு ருசி எம்மா. அந்த கடைசியா கொடுத்தாங்களே அந்த இளநீர் பாயாசம், வாய் நாக்குல நிக்குது. நான் 2-3 வாட்டி வாங்கி வாங்கி குடிச்சேனே. அந்த பையன் ஒரு மாதிரி பார்க்கத்தான் செஞ்சுச்சு. நான் அதை பத்தி கவலையே படலையே, நான் பாட்டுன்னு வாங்கி வாங்கி குடிச்சேன். என்ன ஒரே ஒரு வருத்தம், எப்பவுமே நம்ம ஊர் காட்டுக்குள்ள இருந்துச்சுன்னா சாப்பாடு வாங்கிட்டு போவோம், இங்க இருந்து வாங்கிட்டு போக முடியல, அவ்வளவுதான். பிள்ளைங்களாம் ஏங்கி போயிருக்கும் பத்தியா நம்ம கல்யாணத்துக்கு வந்ததுனால. என்ன உமா சொல்ற? ஆமாக்கோ, என்ன ருசியா இருந்துச்சு அந்த இளநீர் பாயாசம். அதுக்கு முன்னாடி குலோப் ஜாமுன் வச்சாங்களே, எம்மா செம டேஸ்ட்டுக்கா. நானும் ஒரு 4-5 வாங்கி சாப்பிட்டேன் பாத்துக்கோங்க. கேவலமே படலையே. திங்கிற விஷயத்துக்கு எதுக்குக்கா கேவலப்பட்டுக்கிட்டு என்ன? இதுக்கெல்லாம் கூச்சப்படவே கூடாது. நீங்க சொல்ற மாதிரி அந்த ஒரு வருத்தம் தான். நம்ம ஊர் காட்டுக்குள்ள இருந்தா நல்ல பிள்ளைங்களுக்கும் வாங்கி போய் கொடுத்துருக்கலாம், சாப்பிட்டுருக்கோம். இனி எங்க இருந்து இந்த மாதிரி ருசியான சாப்பாட்டெல்லாம் சாப்பிட போறோம் நம்ம?
இப்ப மட்டும் என்ன, பொண்ணு மாப்பிள்ளையும் பாத்துட்டு ஆளுக்கு ஒரு கவரை தூக்கிட்டு போயிருவோம் மண்டபத்துக்குள்ள. இதுல போட்டுதான் ஆவணும், பொண்ணு எங்களுக்கு தெரிஞ்சவ, ஏன் போட மாட்டேன்னு சண்டை இழுத்துருவோம்.
ஐயா வேண்டாம் சின்ன பொண்ணு, அது என்ன நினைப்பாங்க? நம்ம இப்படி நல்லா டீசெண்டா இருக்கோமா பார்த்தா அதுக்கப்புறம் நம்மளே இன்டீசன்ட் நினைச்சிருவாங்க.
சரிக்கோ, நீங்க சொல்றீங்கன்னு நானும் கேட்டுக்கிறேன். சரி வாங்க, பொண்ணும் மாப்பிள்ளையும் பாத்துட்டு வருவோம். பாத்துட்டு வாழ்த்து சொல்லிட்டு வருவோம்.
சி, என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்காளுங்க. இவளுங்களை பார்த்தாலே அவர் வெறுப்பா இருக்கு.
போமா ராஜேஸ்வரி.
இரியா, இவளுங்கெல்லாம் போகட்டும், அதுக்கப்புறம் போய்க்கலாம். சி சி.
சின்ன பொண்ணே மாப்பிள்ளைய பாரு. அட கடவுளே, அச்சோ, அட கடவுளே, எனக்கு தலையே சுத்துது. இந்த ஜெனிஃபர் பிள்ளை ஏன் இப்படி பண்ணுச்சு?
ஏன் இவளுங்க இப்படி பேசிக்கிட்டு இருக்காளுங்க?
என்னக்கோ?
சின்ன பொண்ணே கடவுளே, அத பாரு சின்ன பொண்ணு, மாப்பிள்ளை யாருன்னு. என்ன சின்ன பொண்ணே, இந்த பிள்ளை தெரியாத நம்ம போய் மாட்டிக்கிட்டோம் இவங்கிட்ட. இந்த பிள்ளைய எப்படியாச்சும் காப்பாத்தணும் சின்ன பொண்ணே. அன்னைக்கு அனு கிட்ட பிரச்சனை பண்ண வந்தானே இவன், வீடு ஏறி குதிச்சு. ஐயோ கடவுளே, நினைச்சாலே படபடன்ல வருது எனக்கு. ஐயோ என்ன பண்ண, இது தெரியாமல இந்த பிள்ளைய நல்லா இருக்கணும் அப்படி இப்படின்னு வாழ்த்திட்டேன். சின்ன பொண்ணே, என்ன சின்ன பொண்ணு பேசு. ஐயோ அட பாவி, பிள்ளைங்களை ஏமாத்துனதே இல்லாம அந்த பிள்ளையோட ஏமாத்துறான். அந்த பிள்ளை டாக்டர்னு சொன்னான், இந்த பிள்ளை எப்படி ஏமாந்துச்சு?
யோ, மாப்பிள்ளை பத்தி ஒழுங்கா விசாரிச்சே இல்லையா? இந்த பொம்பளைங்க என்ன மாப்பிள்ளைய பத்தி ஏதோ தப்பு தப்பா சொல்லிக்கிட்டு இருக்கே.
எனக்கு எதுவும் தெரியலையே.
ஆமா, எல்லாம் என்னைய சொல்லு, இழிச்சுக்கிட்டு என் பின்னாடியே நில்லு, என்ன பேசுறாங்கன்னு கேப்போம் வா.
எக்கோ, இந்த பையன் வீடு ஏறி குதிச்சு அணுகிட்ட பிரச்சனை பண்ண வந்தானே.
என்னம்மா சொல்றீங்க?
அட கடவுளே, ஆமாக்கா, இந்த பையன் வீடு ஏறி குதிச்சு அது பக்கத்துல நிக்க ஒரு பிள்ளை, அந்த பிள்ளை கிட்ட கையை பிடிச்சு இழுத்து தகராறு பண்ணவங்க. இன்னைக்கு என்னன்னா, ஐயோ கடவுளே, பதட்டமெல்லாம் வருது. ஐயோ ஐயோ.
அப்போ இவனுக்கு இதே வேலையா தான் இருந்துகிட்டு இருக்கானோ?
ஏ நாலு முடி, யாரு என்னன்னு எவருன்னே தெரியாம நீ பாட்டுக்கு எதையோ சொல்லிக்கிட்டு இருக்க. அமைதி இரு நாலு முடி.
சும்மா இரு சின்ன பொண்ணே, நம்ம சொன்னாதானே தெரியும் இந்த பையன் இப்படிப்பட்டவன் சொல்லி. நாளை பின்ன தெரியாம கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா என்ன பண்றது சொல்லி? அப்ப அந்த பிள்ளை வாழ்க்கையோட அழிஞ்சு போயிரும்.
ஏ நாலு முடி, அந்த பிள்ளை சொல்லும் போதே என்ன சொல்லுச்சு? நாங்க ரெண்டு பேரும் லவ் பண்றோம்க்கா, எங்க வீட்டுல பிடிக்காது, நாங்களே கல்யாணம் பண்ணிக்கிறோம் தானே சொல்லுச்சு. லவ் பண்ணதானே செஞ்சிருக்கு, அதெல்லாம் அந்த பிள்ளைக்கு தெரிஞ்சிருக்கும். வேண்டாம் விட்டுரு, தேவையில்லாம பிரச்சனை வேண்டாம். இந்த பொம்பளை பார்த்தாலே ஏதோ டெரரா இருக்கு, நீ தேவையில்லாம எதையாச்சும் சொல்லி பிரச்சனை இழுத்து விட்டுறாத.
அட அதே தான் நானும் சொல்றேன் சின்ன பொண்ணே, லவ் பண்ணிருக்குன்றப்போ வீட்டுல பிரச்சனை பண்ணிருக்காங்க. அப்போ இந்த பையனை பத்தி தெரிஞ்சு பிரச்சனை பண்ணிருக்கலாம்ல. இந்த பிள்ளைக்கு தெரியாம கூட இருந்திருக்கலாம் இவன் இப்படிப்பட்ட பையன் சொல்லி. சொன்னாதானே சின்ன பொண்ணு தெரியும்.
நாலு முடி சொல்றத கேளு, வேண்டாம்.
உமா இவள பாரேன். எனக்கு என்னமோ நாலு முடியக்கா சொல்றதுதான் சரின்னு படுது.
என்ன சொல்றீங்க?
ஆமா சின்ன பொண்ணு, நாளை பின்ன பிரச்சனைன்னு வந்தா கல்யாணத்துக்கு வந்தவங்கள தானே கேட்பாங்க. அப்ப நாமளும் வந்திருக்கோம், நல்லா பாயாசம் குலாப் ஜாமுன் எல்லாத்தையும் எல்லாம் சாப்பிட்டுருக்கோம்.
அப்படியெல்லாமா விசாரிப்பாங்க?
ஆமா சின்ன பொண்ணு, நான் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த கல்யாணத்துக்கு வந்தவங்களுக்கு அந்த பையனை பத்தி தெரியுமா? அப்ப ஏற்கனவே ஏன் இந்த குடும்பத்துக்கிட்ட சொல்லல, அது இதுன்னு கேட்பாங்க சின்ன பொண்ணு.
அது சரி, இந்த பொம்பளை யாருன்னே தெரியாம இந்த பொம்பளை கிட்ட சொல்லி என்ன ஆகுது?
இரு சின்ன பொண்ணு, யாருன்னு கேட்போம் முதல்ல.
ஆ.
ஏமா, அந்த பையனை பத்தி சொல்றீங்களே, நீங்க நல்லா பார்த்து சொல்லுங்கம்மா. என் பிள்ளையோட வாழ்க்கை, நீங்க மட்டும் எதையாச்சும் சொல்லிட்டு போயிடாதீங்க.
உங்க பொண்ணா ஜெனிஃபரு? அவளுக்கு அம்மா இல்லைன்னு சொன்னாங்க. அப்ப இவங்க?
நான் சித்தி தாமா, ஒழுங்கா சொல்லுங்கம்மா தெளிவா.
அது வந்து என்னன்னா, ஏற்கனவே அந்த பையன் அந்த பிள்ளை மேல ஆசைப்பட்டான். அந்த பிள்ளை வேண்டான்னு சொல்ல சொல்ல கேட்காம அந்த பிள்ளை தான் வேணும்னு சொல்லி அந்த யாரும் இல்லாம நேரத்துல அந்த பிள்ளை வீட்டுக்கு போய் தகராறு பண்ணி.
ஓ, இவ்வளவு நடந்திருக்கா? அவன இனி இந்த கல்யாணம் எப்படி நடக்குதுன்னு நானும் பாத்துறேன்.